காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளைக்கு அன்போடு கூட வரவேற்கிறோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நடத்துகிறார், கர்த்தர் நேர்த்தியாய் நடத்தி இருக்கிறார். தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, காலையையும் மாலையையும் கலிகூற பண்ணுகிற எங்கள் ஆண்டவர், இந்த காலை நேரத்துல காலமே நீ எழுந்து கடவுளை துதிங்கிற வார்த்தையின்படி உம்மை துதிக்க, ஸ்தோத்தரிக்க, மகிமைப்படுத்த, உம்முடைய சத்திய வார்த்தைகளை தியானிக்க ஒன்று கூடியிருக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் இந்த ஜெப நேரத்திற்கு ஆசீர்வாதமாக்கி தாருங்கப்பா. நாங்கள் பாடுகிற பாடலும் ஸ்தோத்திர பலிகளும் தியானங்களும் ஜப தூபங்களும் எங்கள் தேவனுக்கு மகிமையை கொண்டு வரட்டும். அந்த விசுவாசத்தோடு மீதமுள்ள அனைத்து நேரங்களும் கர்த்தரை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேளுங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தோத்தரிப்பேன் தோத்தரிப்பேன் இயேசு தேவனை, என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் ஸ்தோத்தரிப்பேனே. ஸ்தோத்தரிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன் இயேசு தேவனை, ஸ்தோத்தரிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன் இயேசு தேவனை, என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் ஸ்தோத்தரிப்பேனே, என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் ஸ்தோத்தரிப்பேனே. உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை, உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை இயேசுவின் நாமத்தினாலே செலுத்துகிறேன் யான், இயேசுவின் நாமத்தினாலே செலுத்துகிறேன் யான். பாவக்கரை நீங்க என்னை முற்றிலுமாக, பாவக்கரை நீங்க என்னை முற்றிலுமாக, உம் சுத்தமுள்ள ரத்தத்திற்குள் தோய்த்ததினாலே, உம் சுத்தமுள்ள ரத்தத்திற்குள் தோய்த்ததினாலே, என்னுடைய நோய்களை உம் காயங்களாலே, என்னுடைய நோய்களை உம் காயங்களாலே என்றைக்குமாய் தீர்த்ததினால் தோத்தரிப்பேன் யான், என்றைக்குமாய் தீர்த்ததினால் தோத்தரிப்பேன் யான். ஆகாயத்து பட்சிகளை போஷிக்கும் தேவன், ஆகாயத்து பட்சிகளை போஷிக்கும் தேவன், தினமும் என்னை போஷிப்பதால் தோத்தரிப்பேன் யான், தினமும் என்னை போஷிப்பதால் தோத்தரிப்பேன் யான். நாளை தினம் உன் முடைக்காயன் சிந்தைகளை, நாளை தினம் உன் முடைக்காயன் சிந்தைகளை, கவலையற்றதாக்கினதால் ஸ்தோத்தரிப்பேன் யான், கவலையற்றதாக்கினதால் ஸ்தோத்தரிப்பேன் யான். சீக்கிரமாய் வந்திடுவேன் என்றுரைத்தோனை, சீக்கிரமாய் வந்திடுவேன் என்றுரைத்தோனை, சீக்கிரமாய் காண்பதினால் ஸ்தோத்தரிப்பேன் யான், சீக்கிரமாய் காண்பதினால் ஸ்தோத்தரிப்பேன் யான். ஸ்தோத்தரிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன் இயேசுதேவனை, ஸ்தோத்தரிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன் இயேசுதேவனை. என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் ஸ்தோத்தரிப்பேன் யான், என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் ஸ்தோத்தரிப்பேன் யான்.
அப்படியே இருக்கிற இடங்களில் கொஞ்சம் ஆண்டவர் அப்படியே நம்ம மகிமைப்படுத்த போகிறோம். எல்லாரும் வாய்களை திறந்து உதடுகளின் கனிகளாகிய ஸ்தோத்திர பலிகளை அப்படியே அப்பாவுக்கு செலுத்த போகிறோம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவர் நம்முடைய ஆண்டவர். நம்ம துதிக்கும் பொழுது நம்மோடு கூட வந்து வாசம் பண்ணுவார். எல்லாரும் இந்த காலையில் வாயை திறந்து கர்த்தருடைய நாமத்தை சொல்லி மகிமைப்படுத்த போகிறோம். அவர் செய்த எல்லா காரியத்தையும் சொல்லி அப்படியே நன்றி சொல்ல போகிறோம். அது நன்மையானாலும் தீமையானாலும், வெற்றியானாலும் தோல்வியானாலும், உயர்வானாலும் தாழ்வானாலும், இன்பமானாலும் துன்பமானாலும், எல்லாவற்றிற்காக அவர் செய்த, அவர் அனுமதித்து வந்த எல்லாவற்றிற்காக ஆண்டவருக்கு அப்படியே நம்ம நன்றி சொல்லலாமா? ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். சகலத்தையும் சிருஷ்டித்தவரே உம்மை துதிக்கிறோம். அண்ட சராசரங்களையும் வார்த்தையினால் உண்டாக்கினவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். யோசனையில பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக அழைக்கிறவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்றவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். எங்களை தாங்கினீரே உமக்கு நன்றி ஐயா. எங்களை நடத்தி இருக்கிறீரே உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
பலன் இல்லாத நேரத்துல பலன் படுத்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா. சோர்ந்து போன நேரத்துல தைரியம் தந்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா. வியாதிப்பட்ட நேரத்திலெல்லாம் சுகம் தந்தீங்களே, நன்றி அப்பா. ஒன்றுமில்லாத நேரத்திலெல்லாம் எங்க கூட இருந்தீங்களே, நன்றி அப்பா. நீர் அனுமதித்து உடைய வாழ்க்கையில வந்த எல்லா காரியங்களுக்காக, நடந்த எல்லாவற்றிற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி, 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 நன்றி. உடைக்கப்பட்ட நேரத்துல எங்களை உருவாக்கி இருக்கிறீங்களே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. சத்துவம் இல்லாத நேரத்துல சத்துவத்தை பெருகப்படுகிறவரே உமக்கு நன்றி, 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 நன்றி அப்பா. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தீரே, உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. அழுத போதெல்லாம் எங்கள் கண்ணீரை துடைத்திருக்கிறீங்களே, நன்றி, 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 நன்றி. தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நீர் ஒருவரே உன்னதர், நீர் ஒருவரே உயர்ந்தவர், நீர் ஒருவரே கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரர். உம்மை நாங்கள் உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. இந்த காலை பொழுதுல எங்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. நினைவினாலும் செயல்களினாலும் செய்த பாவங்கள் உண்டு ஐயா. கற்பனைகளையும் கட்டளைகளையும் மதிக்காமல் ஆண்டவரே செய்த பாவங்கள் உண்டு ஐயா, மன்னிங்கப்பா. அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களை இந்த காலை பொழுதுல எங்களை பலிபீடத்துல வைக்கிறோம் ஐயா. உள்ளும் புறமும் கழுவி தூய்மையாக்குங்க ஆண்டவரே. கரை நீங்க என்னுடைய இருதயத்தை கழுவி சுத்திகரிங்கப்பா. சுத்திகரிக்கும்படியா உம்முடைய சமூகத்துல கெஞ்சுகிறோம். கழுவும் உம்முடைய திருரத்தத்தினால் கரை நீங்க உடைய இருதயத்தை என்று சொல்லி உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அந்த விலையேறப்பட்ட ரத்தத்தினால, கல்வாரியில சிந்தின விலையேறப்பட்ட ரத்தத்தினால எங்களை கழுவி விலையேறப்பட்டவர்களாய் மாற்ற வேண்டும் என்று சொல்லி உம்முடைய சமூகத்தில் நிற்கிறோம். கழுவி சுத்திகரிங்கப்பா. கழுவுங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே, என் பாவத்தை மன்னிங்கன்னு சொல்லி கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த ஆண்டவர் மன்னித்து பரிசுத்தப்படுத்தி இந்த காலை பொழுதுல ஒரு புதிய அபிஷேகத்தினால பிள்ளைகளை நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய மகிமையினால பிள்ளைகளை மூடும்படியாய் ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலத்தை, பிள்ளைகள் இருக்கிற இடத்துல கர்த்தருடைய ஆவியானவர் பிள்ளைகளை ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. ஒரு மகிமையின் மேகம் பிள்ளைகளை மூடட்டும் ஆண்டவரே. பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலத்தை மூடட்டும் ஆண்டவரே. இப்ப கூட நம்முடைய வேதவசனத்தை வாசித்து தியானிக்க போறோம். எங்களோடு பேசுங்க, நாங்க கேட்கிறோம்.
வேதத்தின் ரகசியங்களை எங்களுக்கு கற்றுத்தாங்க. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு பிரயோஜனம் உள்ளதா இந்த ஜெப வேளையை மாற்றிக் கொடுங்க. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். யோவான் எட்டாவது அதிகாரம், யோவான் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டுல இருந்து ஐம்பத்தஞ்சு வரைக்கும்.
இயேசு அவர்களை நோக்கி, தேவன் உங்கள் பிதாவாயிருந்தால் என்னிடத்தில் அன்பாயிருப்பீர்கள். ஏனெனில் நான் தேவனிடத்திலிருந்து வந்திருக்கிறேன். நான் சுயமாய் வரவில்லை, அவரோ அவரே என்னை அனுப்பினார்.
என் வசனத்தை நீங்கள் ஏன் அறியாமல் இருக்கிறீர்கள்? என் உபதேசத்தை கேட்க மனதில்லாதிருக்கிறதினால் அல்லவா?
நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள், உங்கள் பிதாவினுடைய இச்சைகளின்படி செய்ய மனதாயிருக்கிறீர்கள். அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலை கொலைபாதகனாயிருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாயிருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான்.
நான் உங்களுக்கு சத்தியத்தை சொல்லுகிறபடியினாலே நீங்கள் என்னை விசுவாசிக்கிறதில்லை.
என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும்? நான் சத்தியத்தை சொல்லியிருக்க நீங்கள் ஏன் என்னை விசுவாசிக்கிறதில்லை?
தேவனால் உண்டானவன் தேவனுடைய வசனங்களுக்கு செவி கொடுக்கிறான். நீங்கள் தேவனால் உண்டாயிராதபடியினால் செவி கொடாமல் இருக்கிறீர்கள் என்றார்.
அப்பொழுது யூதர்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, உன்னை சமாரியன் என்றும் பிசாசு பிடித்தவன் என்றும் நாங்கள் சொல்லுகிறது சரிதானே என்றார்கள்.
அதற்கு இயேசு, நான் பிசாசு பிடித்தவன் அல்ல, நான் என் பிதாவை கனம் பண்ணுகிறேன், நீங்கள் என்னை கனவீனம் பண்ணுகிறீர்கள்.
நான் எனக்கு மகிமையை தேடுகிறதில்லை, அதை தேடி நியாயந்தீர்க்கிறவர் ஒருவர் இருக்கிறார்.
ஒருவன் என் வார்த்தையை கை கொண்டால் அவன் என்றென்றைக்கும் மரணத்தை காண்பதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
அப் அப்பொழுது யூதர்கள் அவரை நோக்கி, நீ பிசாசு பிடித்தவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறோம். ஆபிரகாமும் தீர்க்கதரிசிகளும் மரித்தார்கள், நீயோ ஒருவன் என் வார்த்தையை கை கொண்டால் என்றென்றைக்கும் மரணத்தை ருசி பார்ப்பதில்லை என்கிறாய்.
எங்கள் பிதாவாகிய ஆபிரகாமிலும் நீ பெரியவனோ? அவர் மரித்தார், தீர்க்கதரிசிகளும் மரித்தார்கள். உன்னை நீ எப்படிப்பட்டவனாக்குகிறாய் என்றார்கள்.
இயேசு பிரதியுத்தரமாய், என்னை நானே மகிமைப்படுத்தினால் அந்த மகிமை வீணாயிருக்கும். என் பிதா என்னை மகிமைப்படுத்துகிறவர், அவரை உங்கள் தேவன் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள்.
ஆயினும் நீங்கள் அவரை அறியவில்லை, நான் அவரை அறிந்திருக்கிறேன். அவரை அறியேன் என்று சொல்வேனாகில் உங்களைப் போல நானும் பொய்யனாயிருப்பேன். அவரை நான் அறிந்து அவருடைய வார்த்தையை கை கொண்டிருக்கிறேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே மறுபடியுமாய் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக தெரிந்து கொண்ட வார்த்தை, ஆமா, பிசாசினுடைய தந்திரங்கள். பிசாசினுடைய தந்திரங்கள். சரியா? தந்திரங்கள் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ இன்னைக்கு இந்த நம்ம வாசிக்க கேட்ட இந்த வேத பகுதியில ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கும் அங்கே யூதர்களுக்கும் ஒரு பெரிய சம்பாஷணை நடக்குது. ஒரு பெரிய சம்பாஷணைனா, நீ அப்படியாக்கும், நீ சமாரியன், நீ பிசாசு பிடித்தவன் அப்படின்னு சொல்லி யூதர்கள் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இயேசுவானவரோ பிதாவை குறித்து வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறார். யாரும் அதை ஏத்துக்கிடல. ஆனா நாங்க தேவனுடைய பிள்ளைகள்னு சொல்றாங்க. சரியா? ஆனா இயேசுவை யாரும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு சூழ்நிலை தான் ஆண்டவர் மறுபடி மறுபடியுமாய் சொல்லிக்கிட்டு இருக்கிறத பார்க்கிறோம். அப்படின்னா இன்னைக்கு அநேகர் இப்படித்தான் இருக்கிறோம். அநேகர் இப்படித்தான் இருக்கிறோம். பாருங்க, இன்னைக்கு நாற்பத்தி நாலாவது வசனத்தை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆமா, நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள், உங்கள் பிதாவினுடைய இச்சைகளின்படி செய்ய மனதாயிருக்கிறீர்கள். அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலை பாதகனாய் இருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்தில் நிற்கவில்லை. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். இந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். சரிதானே? இப்ப பிசாசு அன்னைக்கு அநேக விஷயங்கள்ல நம்மளை மோசம் போக்குகிறத ஆதியாகமத்தில இருந்தே பார்க்க முடியும். நான் ஒரு நல்ல விசுவாசி அப்படின்னு சொல்றோம். ஆனால் உலகத்துக்கு ஒத்தபடி வேஷம் போடுகிற சுபாவம் இன்னும் மாறல, இன்னும் மாறல. ஒரு அருமையான கிறிஸ்தவ குடும்பம். கிறிஸ்தவ குடும்பம்னா நம்ம ஆவிக்குள்ளாய் நல்லா ஆராதிக்கிற குடும்பம். திருமணம் முடிந்து வந்தார்கள். வந்தவர்கள் தான் வந்த உடனே வீட்டுக்குள்ள போய் மாமியார் வீடு காண வருவாங்க பாருங்க. அங்க ஸ்டவ் ஒண்ணு ஆன் பண்ணி ஸ்டவ்ல ஏதோ ஒரு பொருளை வேக வச்சாங்களாம், டீயோ ஏதோ ஒண்ணு போட்டாங்களாம். கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்களாம், இது எங்க ஊர் சம்பிரதாயம் அப்படின்னு சொன்னாங்களாம். ஏன் சொல்ல வர்றேன், இன்னைக்கு நமக்குள்ளே இந்த சம்பிரதாயங்கள் போகாம தான் இருக்கு. அது பிசாசினுடைய சில தந்திரங்கள், சில தந்திரங்கள். அதை விட மாட்டேங்கிறோம்ல நம்ம.
அப்ப நாம எப்படி விசுவாசிகள்னு சொல்ல முடியும்? இன்னைக்கு இந்த காலை நேரத்துல நாம நம்மளை நாமே கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும். பிசாசானவன் எப்படிப்பட்டவன்? அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறான். அவன் தன் சொந்தத்திலிருந்து எடுத்து போய் பேசுகிறான். வேற ஒண்ணும் வேண்டாம் பாருங்க. ஆதியாகமம் மூணாவது அதிகாரம் வாங்க, முதல் வசனத்தை பாருங்க. இந்த முதல் வசனத்துல ஆண்டவர் உண்டாக்குன எல்லா சிருஷ்டிகளிலும் சர்ப்பமானது தந்திரம் உள்ளதா இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த வசனம் அழகா சொல்லுது. அது ஸ்திரியாகிய ஏவாள் கிட்ட போய் கர்த்தர் உங்களை அந்த கனியை புசிக்க வேண்டாம் என்று சொன்னது உண்டோ? அடுத்த நிமிஷம் இந்த அம்மா ஒண்ணு ஆண்டவர் வார்த்தை தான் கேட்போம், அவர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி இருக்கணும். ஆனா இவங்க ஆமா, அடுத்த நிமிஷமே அவன் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க. நீங்க அதை சாப்பிடுற நாள்ல உங்க கண்கள் திறக்கப்பட்டு நீங்கள் தேவர்களை போல் இருப்பீர்கள். ஆசை வந்துருச்சு பாருங்க. அவன் சொன்னாங்கிறதுக்காக வேண்டி நம்மளும் தேவர்களை போல மாறிடலாம். தேவர்களை போல, தேவனை போல அல்ல, தேவர்களை போல. அந்த வசனம் அப்படித்தான் சொல்லுது, தேவர்களை போல. அடுத்த நிமிஷமே பறிக்கிறாங்க, புசிக்கிறாங்க, பாவம் செய்தாயிற்று, தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்டாயிற்று. பிசாசினுடைய தந்திரங்கள் இப்படித்தான். ஆமா, இப்படித்தான். இன்னைக்கு நாம அப்படித்தான் நம்ம மோசம் போயிடுறோம். சரி, இதே மாதிரி ஆஹ் யாத்திராகமம் புஸ்தகத்துக்கு வாங்களேன். ஆமா, பார்வோன் கிட்ட இருந்து விடுதலை ஆகும் போது ஆண்டு சொல்லுகிறார், எனக்கு பண்டிகை கொண்டாட என் ஜனங்களை அனுப்பிவிடு அப்படின்னு போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுகிறார் ஆண்டவர். அதே மாதிரி தான் பார்வோன்ட்டு போய் பேசுனாங்க, பண்டிகை கொண்டாட போனோம் அப்படின்னு. ஒருத்தரும் போவாண்டாம், கடைசியில நீங்க மட்டும் போங்க, மாடு போவாண்டாம். ஆக லாஸ்ட்ல கடைசியில் எல்லாரும் சேர்ந்து போறாங்க. சரியா? இப்ப என்ன நடக்குது? நீங்க யாத்திராகமம் புஸ்தகத்துல முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல பாத்தீங்கன்னா அஞ்சாவது வசனம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பண்டிகை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. கர்த்தருக்கு பண்டிகை கொண்டாடுவோம். கர்த்தருக்கு பண்டிகை கொண்டாடுனா கண்ணுக்குட்டி இருக்கக்கூடாது இல்ல, சிலை இருக்கக்கூடாது இல்ல, அங்க ஆடல் பாடல் இருக்கக்கூடாது இல்ல, துள்ளுனாங்க, குதிச்சாங்க, தங்கள் உடலை கீறி கொண்டாங்க, அப்படி இருக்கக்கூடாது இல்ல. கர்த்தருக்கு பண்டிகை. ஆமா, இங்க பாருங்க, அதான் நடக்குது. முப்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல அஞ்சாவது வசனத்துல மோசே கொஞ்சம் வர்றதற்கு தாமதமானபடியினாலே எல்லாரும் ஆரோன்ட்ட போய் முறுமுறுத்து எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை உண்டு பண்ணும். அடுத்த நிமிஷமே மோசம் போயிடுறாங்க. ஆண்டவருக்கு எவ்வளவு கோபம் வரும் பாருங்க. பலத்த கையினால, ஓங்கிய புயத்தினால செங்கடலை பிளந்து அழகா ஆண்டவர் கொண்டு வருகிறார். பிசாசினுடைய தந்திரங்களை ரொம்ப ஈஸியா அப்படியே ஏத்துக்கிட்டு வழி விலகி போயிடுறோமே. ஆனா அதை பண்டிகைன்னு சொல்றோம். முப்பத்தி ரெண்டு அஞ்சுல வாசி பாருங்க, முப்பத்தி ரெண்டு அஞ்சுல. ஆமா, அதுக்கு பின்னால் உள்ள வசனங்கள் சொல்கிறது, ஆரோன் அவர்களை தன் ஆமா பகைஞர்களுக்கு நடுவே நிர்வாணமாக்கி இருந்தான். பண்டிகைங்கிறது நிர்வாணமா இருந்து ஆடுறது அல்ல.
இன்னைக்கு அநேக நேரங்கள் நம்ம இப்படி மோசம் ஈஸியா மோசம் போயிடுறோம், ஈஸியா மோசம் போயிடுறோம். சரிதானா? இன்னைக்கு உலகத்துக்கு ஒத்த வேஷம் பற்றும். தீமோத்தேயுவுக்கு பவுலப்போஸ்தலன் எழுதும்போது அழகா சொல்லுவார், சீர்கேடும் கிழவை பேச்சுகளுமான கட்டுக்கதைகளுக்கு நீங்க விலகணும் அப்படின்னு அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. ஆஹ் தீமோத்தேயு எடுங்க பார்க்கலாம். தீமோத்தேயுல ஆஹ் ஒன்னு தீமோத்தேயு நாலாவது அதிகாரம், ஒன்னு தீமோத்தேயு நாலாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல பாருங்க, சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமாயிருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி. நம்ம பிள்ளைங்க இன்னைக்கு அதை செய்யறாங்க. கையில ஆண்டவர் அழகான ஒரு பைபிள் கொடுத்திருக்கிறார். மத்தியான நேரங்கள்ல வீடுகளுக்கு போனா அவங்களுக்கு நேரம் போறதுக்கு வேற வழி இல்லாம சீரியல், டிவி இதுல அடிமையாய் கிடக்கிறோம். அது எதை கொண்டு வருதுன்னா பிசாசினுடைய தந்திரங்கள் நம்ம கிட்ட ஈஸியா செயல்பட்டுருது. ஆனா நம்ம ஒரு நல்ல விசுவாசின்னு சொல்லிடுறோம், ஆவியில நிரம்பி ஜெபிக்கிற பிள்ளைன்னு சொல்லிடுறோம். இன்னைக்கு இந்த காலை நேரத்துல ஒரு காரியம் சொல்ல முடியும். சில விஷயங்களை நம்ம விட்டால் மாத்திரம்தான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? யோபுவை பத்தி எடுங்க. யோபுவின் புஸ்தகத்துல முப்பத்தி ஓராவது அதிகாரத்துல யோபு ஒரு காரியம் சொல்லுவார். ஏன்? ஆமா, நான் அதை எடுத்துறேன், அதை எடுத்து நான் வாசிக்கிறேன் பாருங்க. அழகா சொல்லு, என் கண்களோடு உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னிகையின் மேல் நினைவாயிருப்பது எப்படி? இன்னும் அப்படி பின்னாடி அப்படி கொஞ்சம் வந்து வந்து பாத்தீங்கன்னா, நான் சூரியன் எழும்பும்போது சந்திரன் வரும்போது நான் முத்தி செய்தது உண்டானால். சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா சாயங்கால நேரங்களில் லைட்டை போடுவாங்க. லைட்டை போடனே முத்திக்குவாங்க, லைட்டை முத்திக்குவாங்க. இதுல இதனுடைய பிசாசினுடைய தந்திரங்கள்ல ஒண்ணு, கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற விசுவாச வாழ்க்கையை விட்டு நம்ம விலகிறோம்னு அர்த்தம். அப்படின்னால இன்னைக்கு சில விஷயங்களை நமக்கு ஆசீர்வாத குறைவு வருகிறதுன்னு சொன்னா ஏன்னா இப்படிப்பட்ட காரியங்கள் இவைகளுக்கு கண்டிப்பாக விலகணும், விலகணும், கண்டிப்பா விலகணும். ஆமா, ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம், ரெண்டு கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல பாருங்க. சாத்தானுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. ஈஸியா ஏமாத்திட்டு போயிடுறான். ஆஹ் தொடர் பார்க்கறது ஒண்ணும் தப்பு கிடையாது, சினிமா பார்க்கறது ஒண்ணும் தப்பு கிடையாது, அவன் சினிமா பாட்டு பாடுறது ஒண்ணும் தப்பு கிடையாது. பிசாசு கத்துக் கொடுக்கிற காரியம். விக்கிரக கோயில போய் பந்தி இருக்கிறது தப்பு கிடையாது. இப்படி சொல்லிடுறான் பிசாசானவன். ஆமா, கொரிந்து சபைக்கு எழுதுகிற பொழுது பவுலப்போஸ்தலன் அழகா எழுதுவார். ஒண்ணு கொரிந்து எட்டு பத்துல, விக்கிரக கோயில நீ பந்தி இருக்க கண்டா உன் சகோதரனாகிய ஒருவன் உன்னை பார்க்கும்போது அவனுடைய இருதயம் இதுவரைக்கும் ஒரு பரிசுத்தத்தை காத்துக்கிடணும்னு நினைச்சிட்டு இருந்திருப்பான். அவனுக்கு ஒரு இடரல் வரல, நான் சார்லஸே போய் உட்கார்ந்து சாப்பிடுறாரு, அப்ப நம்ம சாப்பிட்டா என்ன வந்துரும்ல நினப்பு, இடரல் உண்டாக்குகிறோம்.
இன்னைக்கு இந்த காலை நேரத்துல அந்நிய வழிபாடுகளுக்கு நாம நீங்கணும். அவைகள் பிசாசானவனால் தன் சொந்தத்திலிருந்து எடுத்து தரப்பட்ட காரியங்கள், அவைகளை விட்டு விலகணும். ஆமா, யோபு நான் கண்களோட உடன்படிக்கை பண்ணிட்டேன், நான் முத்தி செய்தது உண்டானால் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதெல்லாம் அவற்றை இல்லை. அதனால தான் நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல பார்க்கிறோம், ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில அதை பெற்றுக்கொள்ள முடியுதா? இன்னைக்கு காலையிலே உங்க உங்க பணிகளுக்கு நீங்க போக போறீங்க. பிசாசினுடைய தந்திரங்கள் உங்களுக்கு தெரியாதவைகள் அல்ல. ஈஸியா மோசம் போ போக்கிடுவான். ஆமா, யோசேப்புக்கு நல்ல ஒரு வாழ்வு இருக்குங்கிறது ஆண்டவர் ஏற்கனவே சொப்பனத்துல கொடுத்துட்டார் பதினேழு வயசுல. அதுக்கு முன்னாடியே இழுத்து போடுறதுக்கு பாவம் அப்படிங்கிற வழியில போத்திபாரி மனைவி வராங்க பாருங்க. அழகா சொல்லி உதறிட்டு போறார். இப்படிப்பட்ட பொல்லாப்புக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி? தன்னை விலக்கி கொண்டபடியினால்தான் தேசத்துக்கே அதிபதியா மாற முடியுது. இன்றைக்கு இந்த காலை நேரத்துல சிற்றின்பங்களுக்காக இந்த உலகத்திற்கு ஒத்தபடி வேஷம் போட்டு நம்மை மோசம் போக்கி கொள்ளாதபடிக்கு அவருடைய பரிசுத்தத்தை நம்மை காத்து கொள்ளுவோம். அந்நிய வழிபாடுகளுக்கு நம்மை தூரமாக்கி கொள்ளுவோம். கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிற ஆசீர்வாதங்களை நிச்சயமாய் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். பிசாசினுடைய தந்திரங்கள் உங்களுக்கு தெரியாதவைகள் அல்லவே. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறான். அவன் தன்னுடைய சொந்தத்திலிருந்து பொய்களை ஊதுகிறான். நீ அதை கேட்டுட்டு ஏன் ஏமாந்து போகணும்? நல்ல ஒரு விசுவாச பிள்ளை இந்த உலகத்தின் வழிபாடுகளுக்கு தப்படும். தப்பினால் மாத்திரம்தான் அவர் ஒரு நாள் வருவார். வரும்போது வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களை அப்படி சொல்லணும். அன்னைக்கு நாமனும் நீங்களும் சொல்லணும், ஆமீன் கர்த்தரா இயேசுவே வாரும் அப்படின்னு சொல்லி அவரை வரவேற்கணும். ஆயத்தமா இருக்கிறோமா? உங்க உங்க பணிகளுக்கு போறீங்க. நம்முடைய பரிசுத்தத்தை காத்து கொள்ளுவோம். அந்நிய வழிபாடுகளுக்கு விலகி கொள்ளுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அப்படியே முழங்கால் போடலாமா?
எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஐயா. கொடுத்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம். காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற ஜெப வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இந்த ஜெப வேளையில ஆண்டவரே இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். சிறியோர் முதல் பெரியோர் வரை அத்தனை பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவர் நீர் ஆசீர்வதிக்கும்படியா இந்த காலை பொழுதுல உம்முடைய சமூகத்துல நாங்கள் கெஞ்சி கேட்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் யார் யார் வியாதியோடு கூட இருக்கிறார்களோ, பலவீனத்தோடு கூட இருக்கிறார்களோ, அந்த பிள்ளைகளை என் ஆண்டவர் நீர் தொடும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய தழும்புகளால் பிள்ளைகளை குணமாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம்.
எந்த வியாதியானாலும் சுகப்படுத்த என் தேவனாலே கூடும். வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உம்முடைய உயிர் தெழுந்த மகிமை மாறவில்லை அப்பா. இன்றைக்கும் பிள்ளைகளுக்கு நீர் அற்புதம் செய்ய நீர் போதுமானவராய் இருக்கிறீங்க. உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய அத்தனை பலவீனங்களும் அத்தனை வியாதிகளும் இயேசப்பா நாமத்தினால பிள்ளைகளுக்கு சுகத்தை நீர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். பலவீனமே பிள்ளைகள் சரீரத்தை விட்டு வெளியேறி என்று அதிகாரமுள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இப்பொழுது நாங்கள் கட்டளையிடுகிறோம். ஒரு சுகம் உண்டாகட்டும், ஒரு பலன் உண்டாகட்டும் ஐயா. ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே. குடும்பத்துல வீட்டுல யார் யார் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறாங்களோ ரட்சிக்கப்படாத பிள்ளைகளை ரட்சிப்புகளை கொண்டு வாங்கப்பா. பாப பழக்க வழக்கத்துல சிக்கி தவிக்கிற பிள்ளைகள், போதை வஸ்துக்கு அடிமைத்தனத்துல இருக்கிற பிள்ளைகளை அதிலிருந்து விடுவித்து ஒரு ரட்சிப்பை நீர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். மனம் திரும்புதல் உண்டாகட்டும் அப்பா. என் தேவன் செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ராஜா. இந்த ஜெப வேளையிலே கூட தகப்பனே இணைந்திருக்கிற பிள்ளைகள், படிக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். நல்ல ஞானத்தை கொடுங்க, நல்ல ஞாபகத்தை கொடுங்க. புதிய கல்வி ஆண்டுல ஆரம்பத்திலிருந்து நல்லா படிக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. மேற்படிப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் விரும்புகிறதை என் ஆண்டவர் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு ஒரு சமாதானத்தை சந்தோஷத்தை கொடுக்கும்படியாய் என் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை இன்றைக்கு நீர் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். இன்றைக்கு நீங்க செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நல்ல செய்திகள் பிள்ளைகள் கேட்கட்டும் ஐயா. பெரிய காரியங்களை செய்வீராக. குடும்ப காரியங்களுக்காக ஜெபிக்கிறோம். குடும்பத்துல காணப்படுகிற திருமண தடைகள் மாறட்டும், திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும், கற்ப தடைகள் மாறட்டும், கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும் ஐயா. கருத்தரித்திருக்கிற பிள்ளைகளுக்கு சுகப்பிரசவத்தை காண உதவி செய்யுங்க. குடும்பத்தில காணப்படுகிற சமாதான குறைவுகள் மாறட்டும், போட்டி பொறாமைகள் மாறட்டும் ஐயா. வேலை இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு குடும்பத்துல வேலையை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். வேலை பார்க்கிற இடத்துல டிரான்ஸ்பர் ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அது கிடைக்கும்படி செய்யுங்கப்பா. இது செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து கொடுங்க. செய்கிற விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், பயிர் நிலங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், விளைச்சல்கள் பெருகட்டும் அப்பா. வியாபாரத்தை ஆசீர்வதிங்க, செய்கிற தொழிலை ஆசீர்வதிங்க. உம்மை முன்னிறுத்தி உண்மை உத்தமாய் செய்கிற எல்லா தொழிலையும் என் ஆண்டவர் ஆசீர்வதித்து வர்த்திக்க பண்ணுவீராக. நஷ்டங்கள், தோல்விகள், முடக்கங்கள் மாறட்டும் ஐயா. விருத்தி உண்டாகட்டும்.
வருமானங்கள் பெருகட்டும் அப்பா, பெருகட்டும், பெருகட்டும், பெருகும்படி செய்யுங்கப்பா. கடன் பாரங்கள் மாறட்டும், கடன்களை அடைக்க புதிய வாசல் திறங்க, பிள்ளைகளுக்கு வர வேண்டியவர்கள் வந்து சேரட்டும் ஆண்டவர். வீடு கட்டுகிற பிள்ளைகள் வீட்டை கட்டி முடிக்க உதவி செய்யுங்க. வீடு கட்டுகிறதுல காணப்படுகிற தடைகள் விலகட்டும், தேவைகள் சந்திக்கப்படட்டும் அப்பா. இன்னைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையும்படி செய்யுங்கப்பா. தேவன் செய்ய போறதற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் பிரசன்னத்துல மூடிக்கொள்ளுங்க. கண்ணீரோடு கவலையோடு ஏதோ ஒரு காரியத்துல துக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளுடைய துக்கம் எல்லாம் இன்னைக்கு சந்தோஷமாய் மாற பண்ணுங்கப்பா, சந்தோஷமாய் மாற பண்ணுங்கப்பா. கிருபைகள் பெருகட்டும். இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. என் தேவன் செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் தகப்பனே. உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இதிலும் பெரிதானவைகளை இன்றைக்கு காண உதவி செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே என்னுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமம்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாளும் நடக்கிற இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெபங்களில் நீங்களும் பங்கு பெறுங்கள். உங்களை சார்ந்தவர்களுக்கு இந்த ஜெபங்களை அறிமுகப்படுத்துங்க. மீண்டும் நாளைக்கு காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில் உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.